Welcome to School of IAS Academy. நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, 11th பொது தமிழில் எட்டாவது இயல் மனிதம் ஆளுமை, உரைநடை, தாகூரின் கடிதங்கள், யாரையும் மதித்து வாழ், செய்யுள் ஒவ்வொரு புல்லமையும் தொலைத்து போனவர்கள், மனோன்மணியம், துணைப்பாடம் செவ்வி, இலக்கணம், மெய்ப்பு திருத்த குறியீடுகள், வாழ்வியல், திருக்குறள். அதோட 1 மார்க் பார்க்கலாம். இலக்கண தேர்ச்சிக்கோள். ஃபஸ்ட்டு கொஸ்டின், திருத்தக் குறியீடுகளின் வகைகளை கூறுக. பேஜ் நம்பர் 219 எடுத்துக்கோங்க. திருத்தக் குறியீடுகளின் பிரிவுகள். அது கீழே பிழைகள் உள்ள அச்சுப்படியை திருத்துவதற்கு கையாளப்படும் திருத்தக் குறியீடுகளை 5 வகைகளாக பிரிக்கின்றன. அவை என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பொதுவானவை. பொதுவானவை ஜென்ரல். செகண்டு நிறுத்தக் குறியீடுகள் தொடர்பானவை, இது பஞ்சுவேஷன்ஸ். தேர்டு இடைவெளி தர வேண்டியவை, ஸ்பேசிங். ஃபோர்த்து இணைக்க வேண்டியவை, அலைன்மெண்ட். ஃபிஃப்த்து எழுத்து வடிவம், டைப் என்பவையாகும், டைப்பு ஃபாண்ட். இதை திருத்தக் குறியீடுகளின் பிரிவுன்னு சொல்கிறேன். இது இப்படி தான் எழுதணும். பலவுள் தெரிக. ஃபஸ்ட்டு கொஸ்டின், பூஜை, விஷயம், உபயோகம் என்பவை முறையே டேஸ் என்று தமிழர் வழங்கப்படும். ஆன்சர் ஆ வழிபாடு, செய்தி, பயன்பாடு. செகண்ட் கொஸ்டின், கூவும் குயிலும் கரையும் காகமும் தொடரில் இடம்பெற்ற மரபு. ஆன்சர் இ ஒலிமரபு. தேர்டு கொஸ்டின், யாரோ உன்னைப்போல் அனுதினம் உழைப்போர், இது எவர் மொழி? ஆன்சர் இ நடராசன். ஃபோர்த்து கொஸ்டின், தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல். ஆன்சர் ஆ மனோன்மணியம். ஃபிஃப்த்து கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. மொழியை ஆள்வோம் சான்றோர் சித்திரம். திருவி கல்யாண சுந்தரனார் 1883 1953. இவரை பற்றி தான் இந்த பத்தியில் தந்திருக்கிறாங்க. இதில் இதோட கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க 5 கொஸ்டினுக்கு. அதுக்கு நம்ம கரெக்டான ஆன்சர் தரணும். கீழ்காணும் வினாக்களுக்கு விடையளி. ஃபஸ்ட்டு கொஸ்டின், பொறுமையை பூணுங்கள், பொறுமையின் ஆற்றலை உணருங்கள், உணர்ந்து உலகை நோக்குங்கள், ஒரே தொடராக மாற்றுக. இது பொறுமையை பூண்டு ஆற்றலை உணர்ந்து உலகை நோக்குங்கள்.
இப்படி தான் வந்து ஒரு தொடரை வந்து மாற்றி அமைக்கணும். செகண்ட் கொஸ்டின், எவையேனும் இரண்டு முன்னிலை பன்மை வினைமுற்று சொற்களை பத்தியிலிருந்து எடுத்தெழுதுக. பூணுங்கள், நோக்குங்கள், இதான் வந்து வினைமுற்று சொற்கள். தேர்டு கொஸ்டின், தமிழ் தென்றல் என்று திருவிகா அழைக்கப்படுகிறார். இத்தொடரை செய்வினை தொடராக மாற்றுக. இதுக்கு ஆன்சர் வந்து திருவிகா தமிழ் தென்றல் என்று அழைக்கப்படுகிறார். ஃபோர்த்து கொஸ்டின், ஞாயிற்றொளி புணர்ச்சி விதி கூறுக. ஞாயிறொளி, ஞாயிறு கூட்டல் ஒளி. ஞாயிறு வந்து ரெண்டு பிரிவாக பிரிஞ்சிருக்கு, இற்று கூட்டல் ஊ அப்படின்னு. ஃபஸ்ட்டு வந்து நெடிலோடு உயிர்த்தொடர் குற்றியலுகரங்களுள் டாரா ஒற்று இரட்டம். இந்த விதிப்படி ஞாயிற்று கூட்டல் ஒளி அப்படின்னு சொல்லி புணருது. செகண்ட் வந்து உயிர்வரின் ஒக்குரல் மெய்விடோம். இந்த விதிப்படி ஞாயிற்று கூட்டல் ஒளி அப்படின்னு புணருது. தேடு வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இந்த விதிப்படி இற்று கூட்டல் ஓ கூட்டல் ரோ ஞாயிற்றொளி என்று புணருது. ஃபிஃப்த்து கொஸ்டின், எண்ணுமை தொடர் இரண்டினை சாரி ஸ்டூடெண்ட்ஸ், ஃபிஃப்த்து கொஸ்டின், எண்ணுமை தொடர் இரண்டினை எடுத்தெழுதுக. இதுக்கு ஆன்சர் வந்து பேச்சாளராகவும் எழுத்தாளராகவும். செகண்ட் பாயிண்ட் வந்து மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும். தமிழாக்கம் தருக. An eyes for an any eyes only ends up making the whole world blind. கண்ணுக்கு கண்ணென்னும் கொள்கை முழு உலகையும் குருடாக்குவதிலேயே முடியும். You must be the change your wish to see in the world. இந்த உலகில் நீ காண முடியும், காண விரும்பும் மாற்றாக நீ இருக்க வேண்டும். The weak can never forgives. Forgiveness is the attribute of the strong. எளியவர்கள் மன்னிப்பதில்லை, மன்னிக்கும் தன்மை வலிமையானவர்களின் இயல்பு. Nobody can hurt me without my permission. என்னுடைய அனுமதியின்றி யாரும் என்னை காயப்படுத்த முடியாது. You must not lose faith in humanity. Humanity is an ocean. If a few drops of the ocean are dirty, the ocean does not Become dry tea. மானிடத்தின் மீது இருக்கும் உனது நம்பிக்கையை இழக்கக்கூடாது. மனிதம் என்பது ஒரு கடல். அதில் பல துளிகள் அழுக்கானாலும் கடல் அழுக்காவதில்லை. கதையை படித்து பொருளுணர்ந்து நிகழ்வை உரையாடலாக மாற்றுக. கதையில் காணலாகும் எவையேனும் 5 பிற சொற்களை உரிய சொற்களை எழுதுக. இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது முடி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. உரை எழுதுவோம். உங்கள் பள்ளியில் திரு அப்துல் கலாம் அவர்களின் நினைவு தினம் கொண்டாடப்படுகிறது. பள்ளிக்கருகில் உள்ள கல்லூரியின் மாணவர்கள் திரட்டிய நிதியை கொண்டு பள்ளியின் உயர் வகுப்பு மாணவர்கள் அனைவருக்கும் திருக்குறள் கையாட்ட புத்தகம் ஒன்றும் நில வரைபட புத்தகம் ஒன்றும் பரிசளிக்கிறார்கள். அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக நன்றி கூற ஒரு பக்க அளவில் நன்றியுரை ஒன்றை எழுதுக. இதுலேருந்து இது முடி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இலக்கிய நயம் பாராட்டுக. சங்கத்தமிழ் அனைத்தும் தா. பாடலின் கருத்து வந்து ஆசிரியர் குறிப்பு எழுதிக்கோங்க. திரண்ட கருத்து மைய கருத்து எழுதிக்கோங்க. பாடலின் நயங்கள் அப்படின்னா இது வந்து மோனை நயம் அப்படின்னா பாடலில் முதல் வர்ற எழுத்து எல்லாமே மோனை. எதுகை நயம்னா இரண்டாவது வர்ற எழுத்து எல்லாமே எதுகை. சந்தம் இது வந்து சிந்துப்பா. சுவை வந்து இனிவரல் சுவை. தலைப்பு கணினி யுகம். இந்த மாதிரி ஹெட்டிங் போட்டு தான் இலக்கிய நயம் பாராட்டுக வந்து எழுதணும். மொழியோடு விளையாடு, எண்ணங்களை எழுத்தாக்கு. இந்த படத்தை பாருங்கள். இந்த படத்துலேருந்து உங்களுக்கு புரிஞ்சது என்னவோ அது வந்து எழுதுங்க. என் வீடு காக்கும் பயன் தூக்க தோழன் நீ, உன் தோள் மீது கையிட்டு நடக்க வேண்டும், என் நண்பன் நீ என்று ஆசை மொழி கூற வேண்டும், சிறிதும் குற்றமில்லா என் வீட்டு வாசல் தெய்வம் நீ, தோழனா ஆசனா உடன்பிறப்பு உறவு முறையா, என்ன சொல்லி உன்னை அழைப்பது, எல்லாக நீ இருக்க. இந்த மாதிரி இந்த படத்தில் தந்திருக்கிற வந்து நம்ம எழுதணும். குறுக்கெழுத்து புதிர். இது வந்து இந்த கட்டத்தில் வந்து நிறைய குறுக்கெழுத்து புதிர் வந்து தந்திருக்கிறாங்க. அது வந்து நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சி எழுதணும். இடமிருந்து வலம். நம்பர் 1, மக்களுக்கு நலம் செய்யும் வாழ்வியல் நெறிகளை கூறும் துறை வந்து பொருண்மொழி காஞ்சி. செவன்த்து வந்து தேன் மற்றொரு சொல் வந்து பிரசவம். 15 வந்து புள்ளின் இதழ்கள் நூலாசிரியர் விட்மன் மன்றம்.
சிசு செல்லப்பா நடத்திய இதழ் வந்து எழுத்து. ஜியு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்ந்த பக்தி இலக்கியம் வந்து திருவாசகம். வடமிருந்து இலம். யானை வேறொரு சொல் அஞ்சனம். வந்தவாசிக்கு அருகில் சமணப்பள்ளி இருந்த ஊர் வந்து வேடல். உமறுப்புலவரை ஆதரித்தவர் வந்து சீதக்காதி. கவிஞர் மீரா நடத்திய பதிப்பகம் வந்து அன்னம். மேலிருந்து கீழ். புதுமைப்பித்தனின் புகழ்பெற்ற சிறுகதை காஞ்சனை. பாரதி நடத்த விரும்பிய கருத்துப்பட இதழ் வந்து சித்திரவாளி. இளையராஜா உருவாக்கிய ராகம் பஞ்சமுகி. நற்றிணை 153வது பாடலை இயற்றியவர் தனிமகனார். அணுவைப் போல சிறுத்து நிற்கும் ஆற்றல் அணிமா. இந்த சொல்லின் திரிபே சீரா சீரத். மகாபாரதத்தில் கொடைவீரன் கர்ணன். பாரதிதாசன் நடத்திய இதழ் குயில். தவறு வேறொரு சொல் வந்து பிழை. தருமி சிவராம் என்னும் புனைப்பெயரிலும் எழுதியவர் பிரமின். மூங்கில் மற்றொரு சொல் வெய். மாணிக்கவாசகர் பிறந்த ஊர் திருவாதவூர். ஐங்குறுநூறு பாடும் மலர்களின் ஒன்று கயா. மலை என்றும் சொல்லாமல் கிரி. 10ஆம் திருமுறை வந்து திருமந்திரம். இந்த மாதிரி தான் வந்து குறுக்கெழுத்து புதிர் வந்து நம்ம கண்டுபிடிச்சி எழுதணும். நிற்க அதற்கு தக. மனித இனம் கூடி வாழும் இயல்புடையது. நாம் அன்றாடம் பலருடன் பழகக்கூடிய இன்றைய சூழலில் ஏற்படக்கூடிய சிறிய சிக்கல்களை எவ்வாறு எதிர்கொள்வீர்கள்? சிக்கல் தீர்வு. ஃபஸ்ட்டு சிக்கல் வந்து பக்கத்து வீட்டுக்காரர் மிக சத்தமாக பாடல் கேட்டு கொண்டிருக்கிறார். அதோட தீர்வு பார்க்கலாம். அவரிடம் சென்று தோழமை உணர்வோடு முடிந்தால் சத்தத்தை குறையுங்கள், அப்படி சத்தத்தை குறைத்து நீவிர் பாட்டு கேட்டால் உங்களுக்கு எனது நன்றிகள் என்று கூறிவிட்டு வந்து விடுவேன். ரெண்டாவது சிக்கல், நீங்கள் மட்டைப்பந்து போட்டியை பார்க்க வேண்டும் என்று விரும்பும் நேரத்தில் உங்கள் தங்கை தொலைக்காட்சி தொடர் ஒன்றை பார்த்து கொண்டிருக்கிறார். அதுக்கு தீர்வு, நமது விருப்பத்தை விட நம்மை சார்ந்து இருப்பவரின் விருப்பமே மிகவும் முக்கியம் என்று எண்ணி தங்கையின் ஆசையை நிறைவேற்றுவேன்.
மூணாவது சிக்கல், உங்கள் அருகில் அமர்ந்திருக்கும் உங்கள் வகுப்பு தோழர் உங்கள் மேசை மீது உணவினை இருந்தபடி சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். இதுக்கு தீர்வு பார்க்கலாம். தவறாக நினைக்காதே நண்பா, இந்த உணவை உற்பத்தி செய்வது எவ்வளவு சிரமம் என்று உனக்கே தெரியும். முடிந்தவரை அதை வீணாக்காதே நண்பா என்று இனிமையாக சொல்வேன். நாலாவது சிக்கல், நீங்கள் அடுத்த நாள் தேர்வுக்காக படித்து கொண்டிருக்கும் போது உங்கள் வகுப்பு தோழர் பாடத்தில் ஏற்பட்ட ஐயத்திற்காக உங்களுக்கு தொலைபேசியில் அழைப்பு விடுக்கிறார். அதோட தீர்வு பார்க்கலாம். நண்பரின் உணர்வுகளை மதித்து அவரின் கேள்விகளுக்கு விடையை சொல்லிவிட்டு குறித்த நேரத்திற்குள் புத்தகம் திரும்புவேன். சாரி ஸ்டூடெண்ட்ஸ், படிக்க திரும்புவேன். கலைச்சொல் அறிவோம். நாங்குல் புழு, எர்த்வார்ம், விழிப்புணர்வு அவேர்னஸ், உலகமயமாக்கல் குளோபலைசேஷன், கடவுச்சீட்டு பாஸ்போர்ட், முனைவர் பட்டம் டாக்டர் ஆஃப் ஃபிலோசபி PhD, பொருள் முதல்வாதம் மெட்ராலிசம். இதை வந்து கலைச்சொற்கள் அப்படின்னா தமிழில் தந்திருக்கிறாங்க. அது வந்து நம்ம ஆங்கிலமில் கலைச்சொற்களாக அறியணும். Thank you students. நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.